அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்ல அல்லாஹ்வின் உதவியோடு வத்தல, மாபோல, மகர, கெலனி பகுதிகளில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அப்பிரதேச வத்தலை கிளை ஜம்மியத்துல் உலமா, மஸ்ஜிதுகளின் நிர்வாகிகள், அவ்வூரில் இயங்கி வருகின்ற நிறுவனங்கள், வாலிபர் சங்கங்கள் என அனைத்து தரப்பினர்களும் களத்தில் இறங்கி தேவையான அனைத்து உதவிகளையும் 28/11/2025 அன்று முதல் தொடராக செய்து வருகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். இதில் வத்தலை பிரதேச ஜம்மியத்துல் உலமா முதற்கட்டமாக பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சென்று சந்தித்து அவர்களுக்குரிய தேவைகளை அறிந்து கொண்டது. பின்பு பொதுவாக அனைத்து மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கும் நிவாரண பணியின் வழிகாட்டுதல்களை செய்ததுடன், குறிப்பாக நிவாரண பணியில் ஈடுபடாத சில மஸ்ஜிதுகளின் நிர்வாகிகளை அணுகி அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களையும் பணிப்புரைகளையும் வழங்கி நிவாரண சேவையில் ஈடுபடுமாறு வலியுறுத்தி அவர்களை ஈடுபடச் செய்தது. பின்பு சில மஸ்ஜிதுகளோடு இணைந்தும் மேலும் உதவிகள் கிடைக்கப்பெறாத பகுதிகளை இனம் கண்டும் அவர்களுக்குரிய உதவிகளை செய்ய ஆரம்பித்தது. அதில் இன்று வரை அல்லாஹுடைய கிருபையினால் 1000க்கும் மேற்பட்ட பகல் உணவு பொதிகளும், 600க்கும் மேற்பட்ட இரவு உணவு பொதிகளும், 100 லீட்டருக்கும் மேற்பட்ட குடிநீர்களும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் வத்தலை பிரதேச கிளையின் மூலமாக வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. மற்றும் இப்பிரதேசத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் மக்கள் உதவியின்றி தவிக்கும் பொழுது உதவிக்காக நாடும்படி அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் வத்தலை பிரதேச கிளையின் செயற்குழு உறுப்பினர்களில் பதவி தாங்குநர்களுடைய தொலைபேசி இலக்கங்களை சமூகமயப்படுத்தி அதற்காக அவர்களை அழைக்கும்படி வேண்டிக் கொண்டிருக்கின்றனர். மற்றும் மேல் மாகாண ஆளுநரான கூட்டத்தில் கம்பஹா மாவட்டம் சார்பாக வத்தலை கிளை பிரதேச ஜம்மியாவின் உறுப்பினர்களே கலந்து கொண்டனர். ஆளுநரின் பணிப்புரைப்படி பாதிக்கப்பட்ட அனைவர்களையும் பதிவு செய்கின்ற விடயத்திலும் தொடராக பின்பு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரண உதவிகளை பெறச் செய்கின்ற விடயத்திலும் ஜம்மியா தற்பொழுது மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கான அவசர கூட்டங்களையும் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அத்தோடு ஒரே இடத்திற்கே அனைத்து உதவிகளும் பல தடவைகள் அனைத்து உதவிகளும் சென்றடைவதை தடுப்பதற்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் உதவி பெறாமல் விடுபடுவதை தடுப்பதற்காகவும் மகர, கெலனி, வத்தல செயலகத்தின் செயலாளர்களை அழைத்து அவர்களோடு கலந்தாலோசித்து இவ்விடயத்தை எவ்வாறு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த முடியும் என்பதையும் கலந்தாலோசித்து அந்த விடயங்களையும் அமுல்படுத்தி வருகின்றனர். இது போன்று இன்னும் பல விடயங்களை அல்லாஹுடைய உதவியை கொண்டு வத்தலை பிரதேச ஜம்மியத்துல் உலமா அம்மக்களுக்காக வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களது சேவைகளையும் பொருந்திக் கொண்டு அதற்குரிய பரிபூர்ண கூலிகளை ஈருலகத்திலும் எமக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இச்சீரற்ற காலநிலையை அல்லாஹ் மாற்றியமைத்து மக்களுக்கு நல்லதோர் நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்திக் கொள்ளுகிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.